Chicken Peter, chicken Peter.
இந்த கட்சியில மட்டும் நடந்துருச்சு, வேற எந்த கட்சியிலையும் நடக்கலாங்கிற மாதிரி உருவகப்படுத்தாதீர்கள். மற்ற கட்சியில இதை விட மோசம். போலீஸ் தடியடி இந்த மாதிரி வார்த்தைகளை, அரசியல் சார்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. டிவி கேக்கு மட்டும் குழந்தைத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்தி அதை வந்து டீகிரேட் பண்றது, அந்த செயல் தவறு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நீங்க கட்சியை டீகிரேட் பண்றதுக்காக அதை நீங்க எப்படி ஒரு உருவகம் பண்ணீங்க அப்படிங்கறத நான் சொல்றேன்.
கையை பிடிச்சி கடிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் மெச்சூர்ட் ஆகலையோ பாலிடிக்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணுது.
அந்த ஏங்க மெச்சூர்ட் ஆனா வந்து போலீஸையே கொல்லணும். சரி, நான் கேட்கிறேன், அந்த போராட்டம் டாஸ்மார்க் எதிர்த்து கையை கடித்ததை பேசுறீங்களே, அந்த டாஸ்மார்க் எத்தனை தாய்மார்களின் கழுத்தை கடிச்சிருக்கு? எத்தனை, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பர்சன்ட் மக்கள் வந்து இன்னைக்கு மதுவுக்கு அடிமையா இருக்கிறார்கள். இந்த திமுக உள்ள ஆட்கள் தான் மது தொழிற்சாலைகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே ஸ்டாலின் தான் எதிர்கட்சியா இருக்கும்போது மதுவை வந்து மது ஒழிப்பு நடத்தணும், எல்லா டாஸ்மார்க்கையும் மூடணும்னாரு. இதே ஸ்டாலின் தான் ஒரு ஒரு எலெக்ஷன்ல வந்து நாங்க வந்தா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னாரு. இதே ஸ்டாலின் தான் பத்து ரூபா பாலாஜியை வச்சு மதுவில் திருடுகிறார். இதே ஸ்டாலின் அரசு தான் ஆயிரம் கோடிக்கு மேல அதுல ஊழல் நடந்திருக்குது.
முதல்வரை இல்ல முதல்வரை இல்ல முதல்வரை திருடுகிறார் அப்படிங்கிற வார்த்தை
ஆமா ஆமா, வேணா கேஸ் போட சொல்லுங்க. பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொல்றாரு, ஐம்பது சதவீதத்துக்கு மேல உள்ள பாட்டில் வந்து தொழிற்சாலையில இருந்து நேரடியா வந்து கலால் வரியே கட்டாம போலியா வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐம்பது சதவீதம் வருமான இழப்பு. அந்த டாஸ்மார்க் வருமானமே ஒரு கேவலமான வருமானம், அதுல வருமான இழப்பு. அது திமுக காரன் வீட்டுல தானே இருக்கு. திமுக காரன் தான் காய்ச்சுறான், திமுக காரன் தான் ஊத்துறான், திமுக காரன் தான் திருடுறான். இந்த செயலுக்கு எதிர்த்து தான் அந்த போராட்டம். அப்போ நீங்க அதையெல்லாம் பேச மாட்டீங்க. அந்த சின்ன பையன் கையை கடிச்சிட்டான் அதை மட்டும் பேசுவீங்க. நீங்க அதை தான் பேசணுமா? ஊடகத்தோட தர்மம் தர்மம் இதானா? இல்ல கூட்டம் போட்டு கீட்ட ஏங்க, அது பசங்க புது கட்சி எல்லாம் gen Z kid two K kid வந்திருக்காங்க, சரி பண்ணுவோம், முடியாதுன்னு ஒண்ணும் கிடையாது.
இல்ல, இந்த மாதிரியான விஷயத்துல மெச்சூர்ட் ஆகணும் அப்படின்ட்டு சொல்ல வர்றேன்.
எழுபத்தஞ்சு வருஷம் ஆளு இன்னும் வந்து ஆட்சி அமைச்சு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பேசுறதுக்கு நமக்கு வக்கு இல்லை. அதே டாஸ்மாக்கை வச்சு குடும்பம் குடும்பமா கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை பேசுறதுக்கு நமக்கு வக்கு இல்லை. மெச்சூரிட்டி எதுல கேக்குறீங்க? மெச்சூரிட்டி எதுல வேணும்? ஆட்சி செய்ததுல மெச்சூரிட்டி வேணுமா? சின்னம் எங்களுக்கு சம்பிரதாயம் தான். எந்த சின்னம் கொடுத்தாலும் தளபதியோட ஃபேஸ் தான் எங்களுடைய உண்மையான சின்னம். தளபதியோட வாய்ஸ் தான் எங்களுக்கு உண்மையான சின்னம். தளபதி ஒன்று சொன்னா போதும், அது எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்துரும். அது அதனால எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ஓட்டுகளை பெற்று, ரெண்டரை கோடிக்கும் அதிகமான ஓட்டுகளை பெற்று இந்திய வரலாற்றிலேயே இல்லாத ஒரு தேர்தலா more than fifty percent more than fifty பர்சன்ட்ங்கிறதுல எவ்வளோ அதிகமானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளோ பெரிய வாக்கு வாங்கி தளபதி ஒரு பெரிய வெற்றியை பெற போறாரு. திமுக, அதிமுக மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்தே ஒன்றரை கோடி ஓட்டு வாங்கினா பெரிய விஷயம்.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு விஜய் ஆதரவாளரான திரு பம்மல் Kanthasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சின்னம் வந்து எல்லாரும் ஆச்சரியப்படும்படியான ஒரு சின்னம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள், மாநில நிர்வாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்லியிருக்காரு. என்ன சின்னம் ரெடி ஆயிட்டு இருக்கு, எப்படி எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்க போகுது?
சின்னம் வெளியான பிறகு தான் அதெல்லாம் உங்களுக்கு அந்த ஆச்சரியம் தெரியும். வெளியாகட்டும், கொஞ்சம் பொறுமையா இருங்க, சஸ்பென்ஸ் வேணும்ல.
ஓகே, எப்போ பிளான் ரிலீஸ் பண்ற மாதிரி?
இல்லை, as per the government norms எலெக்ஷனுக்கு முன்னாடி சின்னம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ம் அந்த குறிப்பிட்ட டைம்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துற முடியுமா? ஏன்னா இப்போவே பல தடைகள். இப்போ ஒரு மார்ச்சில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போல்லாம் எலெக்ஷன் வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லேயே கொடுத்துட்றாங்க. மே ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணி பதவியேற்பு விழா நடந்தது. போன தடவை அப்படி தான் நடந்தது. இப்போ அந்த டைமில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட டைமில் போய் கொண்டு சேர்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்கும்ல.
அதெல்லாம் மற்றவங்களுங்க. தளபதி நினைச்சால் ஒரு நிமிஷத்தில் உலகத்தில் உள்ள மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஏன்னா எங்களுடைய வெர்ச்சுவல் வாரியர்ஸ் அந்த அளவு இருக்கிறாங்க. தளபதி ஒரு செய்தி சொன்னால் வந்து அந்த தலமே ஹேங் ஆகிற அளவுக்கு போய் ரீச் ஆகுது. தளபதி ஃபேஸே போதும். சின்னங்கிறது ஒரு சம்பிரதாயத்தான் எங்களுக்கே தவிர தளபதி தான் எல்லாமே. எந்த சின்னம் கொடுத்தாலும் தளபதியோட பேச்சுக்கும் தளபதியோட தளபதி ஒரு ட்விட்டு போட்டாலே போதும், எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்துடும். அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை சின்னம் எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை நொடி பொழுதில் உலகத்தில் உள்ள மூல முக்கெல்லாம் உள்ள எல்லா தமிழர்களிடம் அதை கொண்டு போய் சேர்த்துருவோம்.
ஓகே, இப்போ சீமான் அவர்களுக்கு கடந்த நேரத்தில் அந்த மாதிரி தான் ஆச்சு. அது வரைக்கும் விவசாய சின்னம், அதுக்கப்புறம் வந்து மைக்கு சின்னம் அப்படிங்கிற மாதிரி. பட் அவங்க அந்த நேரத்தில் அந்த ஒரு சின்னத்தை பயன்படுத்தி கடைசி வரைக்குமே கொண்டு போய் சேர்த்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பார்த்தோம். இப்போ இங்கேயும் அந்த மாதிரி நடப்பதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, நீங்கள் இந்த கம்பாரிசனே தேவையில்லை. சீமான் அண்ணன் வந்து அந்த மைக்கை வந்து தளபதி மூலமாக தான் கொண்டு போனார். நீங்கள் மைக்கை கொடுக்கும்போது ஆமாம் அப்படின்னு தளபதியோட பாட்டை பாட்டை வச்சு தான் அடுத்தவருக்கே தளபதி வந்து அவருடைய மைக்கை கொண்டு போய் சேர்க்குறாருன்னா அப்போ எங்களது எப்படி இருக்கும்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
கேம்பெயின் ரெடி, மைக் ரெடி,
அதனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். சின்னம் எங்களுக்கு சம்பிரதாயம் தான். எந்த சின்னம் கொடுத்தாலும் தளபதியோட ஃபேஸ் தான் எங்களுடைய உண்மையான சின்னம். தளபதியோட வாய்ஸ் தான் எங்களுக்கு உண்மையான சின்னம். தளபதி ஒன்று சொன்னால் போதும், அது எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்துடும். அது அதனால் எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
எல்லாராலையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சின்னம் அப்படிங்கிறதுனால தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்து வியக்கக்கூடிய ஒரு சின்னமாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னாரா?
அது உண்மைதான். அது நீங்கள் அது சஸ்பென்ஸ், அது வரும்போது பாருங்க. அதற்கு மேலே எங்களுடைய தவிர்க்க முடியாத, யாராலையும் மறக்க முடியாத எல்லா மக்கள் நெஞ்சிலையும் பதிஞ்சிருக்க ஒரே சின்னம் தளபதியோட ஃபேஸ். அந்த ஃபேஸ் முன்னாடி எந்த சின்னம்னாலும் கொண்டு போய் சேர்த்துருவோம். நல்ல சின்னம் தான் ஒன்று செலக்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. சஸ்பென்ஸ் தான், வரட்டும் பார்க்கலாம்.
இப்போ இவிஎம்ல போய் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது தளபதியினுடைய முகம் அங்கே இருக்க போகிறதில்ல, அந்த சின்னம் தான் இருக்க போகுது. அப்படிங்கிறப்ப அந்த கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் ஒரு பாசிபிளான விஷயம்தான். ப்ளஸ் பட் ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கவங்க, சிக்ஸ்டி ப்ளஸில் இருக்கவங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கறது, அதுவும் அந்த குறிப்பிட்ட டைம்குள்ளே அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம் தானே.
ஒரு சவாலும் கிடையாதுங்க. நேற்று நான் ஒரு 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 வீடியோ பார்த்தேன். அந்த அம்மாவுக்கு வந்து எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். தளபதியோட படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் த ஒரு வில்லன் கூட மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏ விஜய் அடிச்சிட்டியா, விஜய் அவனை அடிப்பா, அவனை மிதிப்பா அப்படிங்க. அதனால பெரிய வயசுல உள்ளவங்களும் தளபதியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரியவங்க அவங்க பேரன் பேத்திகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கனெக்ட் அவங்க குழந்தைய விட பேரம்பேத்தி கூட கனெக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பேரம்பேத்தி யாரை விரும்புகிறாங்க? தளபதியை விரும்புகிறாங்க. தளபதியை அந்த பேரன் பேத்தியை பாட்டி தாத்தா மட்டும் இல்லை, அப்பா அம்மாவும் விரும்புகிறாங்க. அதனால எங்களுடைய போர்ப்படைகள் வந்து Gen Z kid, two K kid, இந்த போர்ப்படையில் உள்ள தம்பிகள் தங்கைகள் எல்லாரும் சேர்ந்து அந்த குடும்பத்தையே தளபதியின் குடும்பமாக மாற்றி வச்சிருக்காங்க. தளபதி ஆல்ரெடி எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் போயிட்டார் இல்லையா? சின்னம் அந்த இடத்துல தளபதி என்ன சொன்னாலும் எப்போ சொன்னாலும் உடனே போய் அவங்ககிட்ட ரீச் ஆயிரும். அது எத்தனை வயசானாலும் சரி அவங்களுக்கு போய் சேர்க்கறதெல்லாம் ஒரு பெரிய இதுவே இருக்காது. அதனால் சில விஷயங்கள் நான் எத்தனையோ இடத்துல சொல்லியிருக்கேன், உங்ககிட்டயே இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். இந்த தேர்தல் இது தளபதியின் தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ஓட்டுகளை பெற்று, ரெண்டரை கோடிக்கும் அதிகமான ஓட்டுகளை பெற்று இந்திய வரலாற்றிலேயே இல்லாத ஒரு தேர்தலா more than fifty percent more than fifty பர்சன்ட்ங்கிறதுல எவ்வளோ அதிகமானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளோ பெரிய வா வாக்கு வாங்கி தளபதி ஒரு பெரிய வெற்றியை பெற போறாரு. திமுக, அதிமுக மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்தே ஒன்றரை கோடி ஓட்டு வாங்கினா பெரிய விஷயம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல Gen Z kid, two K kid, அவங்களெல்லாம் போராட்டத்தில் போராடுறதுனால தான் அந்த கையை பிடிச்சி கடிக்கிறது மாதிரியான ஒரு குழந்தைத்தனமான விஷயங்கள்லாம் நடக்குதா? ஏன்னா நியூஸில் ஒரு பிரபல தொலைக்காட்சி, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஜாம்பியாக மாறிய தவெக தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாங்க.
இல்லை, இது சின்ன பசங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு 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 தனி நபரோட ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு கட்சிக்கு பொறுத்து பார்க்கறதுல எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது.
அந்த தனிநபர் அந்த தனிநபர் தாவேக்காவனுடைய கொடியை பிடிச்சிட்டு தாவேக்காவனுடைய தொண்டையை தொண்டை போட்டுட்டு தானே வராரு.
அது தவறா இருக்கட்டும், தப்பு கிடையாதுங்க. நான் நான் அவன் வந்து கட்சிக்காரன் இல்லைன்னே சொல்லலை. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. அண்டா திருடங்கள் ஒரு கட்சியில இருக்காங்க. போலீஸை எதிர்த்து போராடி போலீஸை அடிச்சு போலீஸ் வாகனத்தை சேதப்படுத்தவர்கள் சில கட்சிகள்ல இருக்காங்க. போலீஸை எதிர்த்து ஒர்க் பண்ணும்போது அந்த வாகனத்தை எரிச்சு அதன் மூலம் மாணவிகளை சேர்த்து எரிச்சவங்க சில கட்சிகள்ல இருக்காங்க.
அப்புறம் ஒவ்வொரு கட்சியிலும் அப்படி ஒரு ஒரு முகம் இருக்கு. நீங்க அதெல்லாம் இப்ப பார்க்கணும். இது சாதாரண ஒரு விஷயம். இவன் செய்யற செயலை நான் வந்து சப்போர்ட் பண்ணல, அது தவறா? கண்டிப்பா தவறு தான். அந்த தம்பியை கூப்பிட்டு நம்ம வந்து கண்டிக்கணும், அவருக்கு அறிவுரை சொல்லணும், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. இல்லை க போலீஸ் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க எடுக்கட்டும், அதுக்கப்புறம் அதுக்கு போய் ஜாமீன் வாங்குறது, அவர்களை கூப்பிட்டு இப்படி செய்யக்கூடாதுப்பா செய்யறது நாங்கள் பார்த்துக்கிறோம், சரிங்களா? ஆனா ஒரு தனிநபரின் ஒரு செயலை வைத்து இது செய்யக்கூடாது. கட்சி என்னைக்காச்சும் ஒரு நாள் போலீஸ் கையை கடிக்கும் போராட்டம் அப்படின்னு பண்ணுச்சா, அது ஒரு நிகழ்வு, அது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு, அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. அது சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணணும். இது வந்து டிவிகேல மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளிலும் இருக்கிறது. எத்தனையோ போராட்டங்களையும் எத்தனையோ எடுத்துக்காட்டையும் என்னால சொல்ல முடியும்.
இப்போ நீங்க இப்ப நீங்க சொ
dmk பண்ணியிருக்கு, ஏடிஎம்கே கேடர்ஸ் பண்ணியிருக்காங்க, எம்டிஎம்கே கேடர்ஸ் பண்ணியிருக்காங்க, பிஎம்கே கேடர்ஸ் பண்ணியிருக்காங்க. போலீஸுக்கு எதிரான இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், ஒரு குழந்தைத்தனமான நிகழ்வுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, சரியா? ஆனா இது வந்து குழந்தைத்தனமான நிகழ்வை விட மோசமான நிகழ்வெல்லாம் இந்த கேடர்ஸ் பண்ணியிருக்காங்க. எரிச்சிருக்காங்க, போலீஸை அடிச்சிருக்காங்க, போலீஸ் வாகனத்தை எரிச்சிருக்காங்க, மாணவிகளை எரிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய செயல்கள் எல்லாம் அவர்கள் செய்யும் போது இது ஒரு குழந்தைத்தனமான நிகழ்வு. இது செய்ய செய்யணுமானா செய்யக்கூடாது, இது கண்டிக்கணுமானா கண்டிக்கணும்.
இல்ல கையை பிடிச்சு கடிக்கிறது இல்ல கையை பிடிச்சு கடிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் மெச்சூர்ட் ஆகலையோ பாலிடிக்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணுது.
அந்த ஏங்க மெச்சூர்ட் ஆனா வந்து போலீஸையே கொல்லணும், மெச்சூர்ட் ஆகணும்னா போலீஸ் வாகனத்தை எரிக்கணும் அப்படின்னு நீங்க கம்பேர் பண்ணுவீங்களா?
ம்.
இது ஒரு குழந்தைத்தனமான நிகழ்வு, அதோட அதை முடிச்சிடலாம். அதை போ அதை நீங்க இப்படி எடுத்து பேசுறதே என்ன ஆச்சரியமா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒவ்வொரு நிகழ்வுலையும் dmk, பிஎம்கே, எம்டிஎம்கே, ஏடிஎம்கே பண்ண நிகழ்வெல்லாம் எத்தனையோ நிகழ்வு வர வரலாற்றுல இருக்கு.
இல்ல அதெல்லாம் நியூஸா வரலையா? இல்ல அதெல்லாம் நியூஸா வரலையா?
இவ்வளோ வரல, இவ்வளோ பெரிய நியூஸா வரல. அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, தொண்டர்கள் கொதித்தெழுந்தார்கள், வன்முறை வெடித்தது, போலீஸ் தடியடி, இந்த மாதிரி வார்த்தைகளை, அரசியல் சார்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க.
இல்ல அன்னைக்கு இல்ல அன்னைக்கு சமூக வ- ஊடகங்கள் இல்லாம இருக்கலாம்.
டிவி கேக்கு மட்டும் குழந்தைத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்தி அதை வந்து டீகிரேட் பண்றது, அந்த செயல் தவறு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நீங்க கட்சியை டீகிரேட் பண்றதுக்காக அதை நீங்க எப்படி ஒரு உருவகம் பண்ணீங்க அப்படிங்கறத தான் நான் சொல்றேன். அதை கண்டிக்கிறோம், அந்த தம்பியை கூப்பிட்டு அறிவுரை படு அறிவுரை சொல்லணும், அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. சட்டத்தின்படி நடவடிக்கை எடுங்க. இருந்தாலும் நம்ம கட்சிக்காரர்கள் அவர்களை என்ன எப்படி செய்து வெளியே கூட்டு வரணும், கூட்டு வந்து நீ செய்யறது தப்புப்பா, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுப்பா, இதெல்லாம் சொல்லுவோம். ஆனா இது ஏதோ போலீஸுக்கு எதிராக இந்த கட்சியில மட்டும் நடந்துருச்சு, வேற எந்த கட்சியிலையும் நடக்கலாங்கிற மாதிரி உருவகப்படுத்தாதீர்கள். மற்ற கட்சியில இதை விட மோசம். சரி, நான் கேட்கிறேன், அந்த போராட்டம் tasmac எதிர்த்து கையை கடித்ததை பேசுறீங்களே, அந்த tasmac எத்தனை தாய்மார்களின் கழுத்தை கடிச்சிருக்கு? எத்தனை, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பர்சன்ட் மக்கள் வந்து இன்னைக்கு மதுவுக்கு அடிமையா இருக்கிறார்கள்.
இந்த திமுகல உள்ள ஆட்கள் தான் மது தொழிற்சாலைகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே ஸ்டாலின் தான் எதிர்கட்சியா இருக்கும்போது மதுவை வந்து மது ஒழிப்பு நடத்தணும், எல்லா டாஸ்மார்க்கையும் மூடணும்னாரு. இதே ஸ்டாலின் தான் ஒரு ஒரு எலெக்ஷன்ல வந்து நாங்க வந்தா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னாரு. இதே ஸ்டாலின் தான் பத்து ரூபா பாலாஜியை வச்சு மதுவில் திருடுகிறார். இதே ஸ்டாலின் அரசு தான் ஆயிரம் கோடிக்கு மேல அதுல ஊழல் நடந்திருக்குன்னு.
முதல்வரை இல்ல முதல்வரை இல்ல முதல்வரை திருடுகிறார் அப்படிங்கிற வார்த்தை.
ஆமா ஆமா, வேணா கேஸ் போட சொல்லுங்க. பத்து ரூபா பாலாஜியை வச்சு திருடுனது யாரு? இந்த அமைச்சரவை தானே, முதல்வர் தானே அதுக்கு பொறுப்பு. முதல்வர் தானே தலைமை அமைச்சர். கீழே உள்ளவன் தப்பு செஞ்சாலும் அவர் தானே பொறுப்பு. அப்போ இந்த டாஸ்மாக்ல நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொல்றாரு, ஐம்பது சதவீதத்துக்கு மேல உள்ள பாட்டில் வந்து தொழிற்சாலையில இருந்து நேரடியா வந்து கலால் வரியே கட்டாம போலியா வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐம்பது சதவீதம் வருமான இழப்பு. அந்த டாஸ்மார்க் வருமானமே ஒரு கேவலமான வருமானம், அதுல வருமான இழப்பு. அது திமுக காரன் வீட்டுல தானே இருக்கு. திமுக காரன் தான் காய்ச்சுறான், திமுக காரன் தான் ஊத்துறான், திமுக காரன் தான் திருடுறான். இந்த செயலுக்கு எதிர்த்து தான் அந்த போராட்டம். அப்போ நீங்க அதையெல்லாம் பேச மாட்டீங்க. அந்த சின்ன பையன் கையை கடிச்சிட்டான், அதை மட்டும் பேசுவீங்க. நீங்க அதை தான் பேசணுமா? ஊடகத்தோட தர்மம் தர்மம் இதுதானா? ஊடகம் தர்மத்தோட இருக்கணும்.
போராட்டம் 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 நடந்தா இந்த மாதிரியான ஒரு செயல் ரெண்டும் தான் பேசப்படுது.
அது நீங்க டாஸ்மார்க் போராட்டம்னு பேசுனீங்களா? டாஸ்மார்க் போராட்டத்தில் நடந்ததுன்னு பேசுனீங்களா? உங்க போராட்டத்துல கையை கடிச்சிட்டாரு, அவ்வளவுதான். இது நீங்க உங்களை மட்டும் சொல்ல முடியாது. இதை போல் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இதுதான் அந்த பெர்செப்ஷனை கிரியேட் பண்றது. தாவைக்கா மேல ஒரு சிறுமைப்படுத்துறதை கிரியேட் பண்றது, அது தவறு
பசங்களும் சிறுபிள்ளைத்தனமா இருக்காங்கிறதுல மாற்று கருத்து இல்லைல்ல.
இருக்கு. நான் தான் சொல்லிட்டேனே, அந்த செயல் தவறுனா தவறு தான். அந்த தம்பியை கூப்பிட்டு கண்டிக்கணுமா? கண்டிக்கணும். அறிவுரை பண்ணனா அறிவுரை பண்ணணும்.
கைது வரைக்கும் நடந்தது.
ஆனால் இதை விட மோசமான நிகழ்வு எல்லா கட்சியிலையும் நடந்திருக்கு. அதை நீங்க ஃபர்ஸ்ட் கருத்துல கொள்ளுங்க. மாணவிகளை எரிச்சிருக்காங்க, போலீஸோட வாகனத்தை எரிச்சிருக்காங்க, போலீஸுக்கு இன்ஜூரி ஏற்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் மற்ற கட்சிக்காரர்கள் செஞ்சிருக்காங்க. அந்த போராட்டம் நடக்கிற இடத்துல எத்தனையோ கடைகளை அடிச்சு உடைச்சிருக்காங்க, பிரியாணி அண்டாவை திருடி இருக்காங்க, போய் பில்லு பே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கு. எத்தனையோ ஆளுங்கட்சி கவுன்சிலர்கள் செய்யற நிகழ்வு. ஒரு கவுன்சிலர் திருடிட்டு போலீஸ்ல மாட்டியிருக்காங்க. இதை விட மோசமான நிகழ்வு இல்லையா நீங்க எடுத்து காட்டுறதுக்கு? இது ஒரு சின்ன நிகழ்வு. இதோட பேக்ரவுண்டு நீங்க வந்து ஏதோ திட்டம் போட்டு ஒரு விஷயம் செய்யற மாதிரி பேசுறது தான் குற்றம்னு நான் சொல்றேன். இது ஒரு தற்செயலா நடந்தது.
இப்ப கையை பிடிச்சு கடிச்சதுக்கு உண்டான காரணம் கைது பண்ண வர்றப்ப அந்த மாதிரி நடந்ததா?
அது ஒரு தள்ளுமுள்ளுல நடந்திருக்குங்க.
ம்
அது ஒரு தள்ளுமுள்ளுல நடந்திருக்கு. அது எந்த மனநிலையில் செய்தாலும் அது தவறு. அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது.
ஓகே.
அதனால அது தள்ளுமுள்ளா இருந்தா அது ஒரு தள்ளு முள்ளுல நடந்திருக்கு.
அப்படி போலீஸ் அடிக்க வந்தப்போ தவெக தொண்டர்கள்
அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு அதுதான் தெரியுது. அப்படி தள்ளு முள்ளுலயே நடந்தாலும் அது தவறு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்க ஊதி பெருசுற பெருசாக்குற அளவுக்கு, கம்பேர் பண்ற அளவுக்கு அது பெரிய தவறு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த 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 சைடு அதை விட பெரிய பெரிய தவறுகள்லாம் இருக்கு. நீங்க அந்த போராட்டமே ஒரு டாஸ்மார்க் எதிராக
அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே தவெக வருது.
இருக்கட்டும், அதனால என்ன இருக்கு.
தவெக இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு விஷயத்த
தவெக தலைவர் அங்க இருந்து கையை பிடிச்சி கடின்னு சொன்னாரா? என்ன பேசுறீங்க?
ம்
இல்ல அந்த போராட்டம் ஆர்கனைஸ் பண்ணவங்க அந்த கையை பிடிச்சி கடின்னு சொன்னாங்களா? இல்ல கூட்டம் போட்டு கீட்டம் ஏங்க, அது பசங்க, புது கட்சி, எல்லாம் Gen Z kid, two K kid வந்திருக்காங்க, சரி பண்ணுவோம், முடியாதுன்னு ஒண்ணும் கிடையாது.
இல்லை இந்த மாதிரியான விஷயத்துல மெச்சூர்ட் ஆகணும் அப்படின்ட்டு சொல்ல வரேன்.
எழுபத்தஞ்சு வருஷம் ஆளு இன்னும் வந்து ஆட்சி அமைச்சு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதை பேசுறதுக்கு நமக்கு வக்கு இல்ல. அதே டாஸ்மாக்கை வச்சு குடும்பம் குடும்பமா கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை பேசுறதுக்கு நமக்கு வக்கு இல்ல. மெச்சூரிட்டி எதுல கேக்குறீங்க? மெச்சூரிட்டி எதுல வேணும்? ஆட்சி செய்ததுல மெச்சூரிட்டி வேணுமா, இல்ல வந்து கையை பிடிச்சி கடிக்கிறதுல மெச்சூரிட்டி வேணுமா?
அதான் சார், அவங்க சரியில்லை சார், இனி புதுசா வர்ற நீங்க தானே
இல்லங்க, புதுசா வந்திருக்க உங்களுடைய கம்பாரிசன் எப்படி இருக்கணும்? கையை பிடித்து கடிக்கிறது அவங்க வந்து மெச்சூரிட்டி வேணும், வளரணும்ன்றீங்க, வளரணும், மெச்சூரிட்டி வேணும், தப்பு கிடையாது, கரெக்ட் தான். எழுபத்தஞ்சு வருஷம் ஆட்சி சாராயத்தை காய்ச்சறதும் ஊத்தி கொடுக்கறதும் கொலை பண்றது. கொலை பண்றதுன்னா நேரடியா போய் கொலை பண்றது இல்ல, சாராயத்தை குடிக்க வைத்து அடிமையாக்கி. இவ்வளவு பெரிய மெச்சூரிட்டி இல்லாம இவர்கள் ஆட்சி செய்கிறார்கள், அதை கேட்க மாட்டார்களா? மெச்சூரிட்டியா தான் எல்லாம் செஞ்சுக்கிறாங்களா? இவ்வளவு எழுபத்தைந்து வருட கட்சிகள், ஐம்பது வருட கட்சிகள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறார்கள், அது மெச்சூரிட்டியா? எதுல மெச்சூரிட்டி கேட்கறீங்க? மெச்சூரிட்டி ஆகணும்னு சொன்னா யார் மெச்சூரிட்டி இல்ல? அது ஒரு சிறுவன், அது ஒரு ஒரு வாலிப பையன் புதுசா கட்சிக்கு வந்திருக்கான். அந்த நிகழ்வு தப்பா? தப்பு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. அவனை கண்டிக்கணுமா? கண்டிக்கணும், தண்டிக்கணும், திருத்தணும். அது என்ன தவறோ அதுக்கு தக்கன, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த நிகழ்வை பற்றியும் பேசுறதுக்கு இந்த சமூகத்துக்கு எவ்வளோ டைவர்ஸானா கொடுக்குது அந்த நிகழ்வை மட்டும் பேசுறது. நீங்க அதுக்கு மெச்சூரிட்டி வேணும்னு கேட்கறீங்க. எழுபத்தைந்து ஆண்டுகள் வரலாறு திமுகக்கு மெச்சூரிட்டி இல்லை, அதிமுகக்கு மெச்சூரிட்டி இல்லை, அந்த கேடர்ஸ்க்கு மெச்சூரிட்டி இல்லை, அந்த அமைச்சர்களுக்கு மெச்சூரிட்டி இல்லை. ஏன்னா அவர்கள் நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுக்க மாட்டேங்காங்க. இன்னும் கூட்டம் சேர்க்கறதுக்கு காசு கொடுத்தாதான் கூட்டம் வருது, ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுக்குறாங்க, எல்லா திட்டங்களையும் போட்டு அதுல கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல மெச்சூரிட்டி இல்லை. அது மெச்சூரிட்டியா? அது திறமையா? அது பாராட்டுறதா? அவர்களுக்கு வேணா சிலை வைக்கலாமா? திறமையா திருடுறாங்க, திறமையா திருட்டுத்தனமா டாஸ்மாக்ல கள்ளத்தனமா வரி கூட கட்டாம எல்லாத்தையும் விற்கிறாங்க, அதன் மூலமா கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறாங்க, அரசாங்கத்தை மிஸ்யூஸ் பண்றாங்க. இதெல்லாம் மெச்சூரிட்டியா?
பேஸ்மெண்ட்டே இந்த மாதிரி இருக்கே அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு கேள்வியா இருக்கு.
என்ன பேஸ்மெண்ட்?
கட்சியினுடைய தொண்டர்கள்,
ஒரு நபர், ஒரு தனி நபரை வைத்து இல்லைங்க, நீங்க பண்றது நான் முழுசா கேட்டுக்கிறேங்க.
அது கட்சியினுடைய
ஒரு தனி நபரை வச்சு ஒரு கட்சியை நீங்க எப்படி நீங்க சொல்லலாம்? ஒரு தனி நபர், ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க, ஒரு தனி நபரை வச்சு சொன்னீங்கன்னா இந்த சைடு அதே மாதிரி கம்பேர் பண்ணுங்க, எழுபத்தஞ்சு வருஷ கட்சியை கம்பேர் பண்ணுங்க. அதுல ஒருத்தன் போய் போலீஸ் இடுப்ப கிள்றான். அப்ப திமுக காரன் புள்ள அப்படித்தான் சொல்லுங்க, சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? அதிமுகவோட அந்த ஓபிஎஸ் வந்து அந்த அதிமுக அலுவலகத்தில் பிரச்சனை நடந்த போது அங்க உள்ள தொண்டர்கள் போலீஸ் அடிச்சு மிதிச்சாங்க.
இருக்கும்.
ஆமா, அப்ப நீங்க வந்து அந்த போலீஸ் அதிமுக காரங்க அடிக்கிறானே, அதிமுக காரன் புள்ள தப்புன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஒரு சின்ன பையன் ஒண்ணு செஞ்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்சியை நீங்கள் வந்து ஒரு கட்டம் கட்டி பேசுறீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? அப்போ உங்களுக்கு திமுக அதிமுக பத்தி பயம், அந்த அந்த தலைவர்களை பார்த்து பயம். அப்ப யாரையாச்சும் நம்ம
சார், நீங்க எல்லா கட்சியும் தானே சொல்றீங்க, பிஎம்கேவும் சொல்றீங்க, மதிமுக.
நீங்க உங்களுடைய கம்பாரிசன் எப்படி இருந்தது? உங்களுடைய கம்பாரிசன், ஒரு தனிநபர் ஒரு சிறுவன் ஒரு தவறு செஞ்சுட்டான், தவறு தான், அதை நாங்க சப் அதை வந்து கண்டிக்கணும், அதை தண்டிக்கணும், அவர்களுக்கு அறிவுரை கொடுக்கணும், அவரை திருத்தணும், அதுல மாற்று கருத்து இல்லை. அது என்னமோ கட்சியே கழிக்கிறதுக்கு உண்டான போராட்டம் பண்ற மாதிரி பேசுறீங்க. அவ்வளவு திராணி இருந்தால் அதை பற்றி நீங்க தான் இல்லை, இதை பற்றி பேசுறிய சமூக ஊடகங்கள் எல்லாருக்கும் நான் கேட்கிறேன், இதை பற்றி பேசிய எல்லா யூடியூப் சேனலுக்கும் கேட்கிறேன், எல்லா பத்திரிகையாளருக்கும் கேட்கிறேன். இது ஒரு நிகழ்வு, கண்டிக்கிறோம். ஆனா இன்னைக்கு இது இது ஒரு இந்த நிகழ்வை வச்சு ஒரு கட்சிக்கு சாயம் பூசுகிறீர்கள். ஆனா திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, எம்டிஎம்கே அப்படின்னு இங்க உள்ள எல்லா விடுதலை சிறுத்தைகள் இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் போலீஸ் கூட எத்தனையோ நிகழ்வுல இந்த மாதிரி நடந்திருக்கு. போலீஸை தாக்கி இருக்காங்க. dmk காரன் போலீஸ் இடுப்பை பிடிச்சி கிள்ளி இருக்கான். மத்த எல்லா கட்சிக்காரங்களும் ஏதோ ஒரு வகையில போலீஸ் தாக்கி இருக்காங்க, போலீஸ் வாகனத்தை அடிச்சு உத உடைச்சிருக்காங்க, போலீஸ் வாகனத்தை எரிச்சிருக்காங்க, பொதுமக்களோட இதை சேதப்படுத்தி இருக்காங்க, மகளிர் இருந்த ஒரு பேருந்து எரிச்சிருக்காங்க. எவ்வளவோ நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை வச்சு அந்த கட்சியை உருவகப்படுத்துங்கள். அதுக்கு தைரியம் இருக்கா? ஒரு பக்கம் இவர்கள் செய்த எதையுமே நியாயப்படுத்த உங்களுக்கு தைரியம் கிடையாது. இன்னொரு பக்கம் அந்த போராட்டம் எதுக்காக நடந்தது? டாஸ்மாக்கை எதிர்த்து. அப்ப டாஸ்மார்க்கால இன்னைக்கு வந்து நாடு சீரழிஞ்சு குட்டிச்சோறாய்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறாரு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது வேற பேச்சு பேசுறாரு. இதே திமுக கரண்ட தான் சாராய தொழிற்சாலை எல்லாமே இருக்கு. அவனே தயாரிக்கிறான், அவனே ஊத்தி கொடுக்கறான், அவனே கள்ள மார்க்கெட்ல வைக்கிறான், அவனே எல்லாத்தையும் காசையும் திருடிக்கிறான், அவனே ஓட்டுக்கு பணம் கொடுக்கறான், அவனே கூட்டம் சேர்க்கறதுக்கு காசு கொடுத்து கூப்பிடுறான். இவ்வளவு தவறுகளை உள்ள இதை நம்ம வந்து பெரிய விஷயமா பார்க்க மாட்டோமா? இந்த ஒரு சின்ன விஷயத்தை தான் எடுத்து பேசணுமா? இதுதான் உங்களுடைய ஊடக தர்மமா? ஊடக தர்மம் என்னவோ அதை பத்தி கரெக்டா நடந்துக்கோங்க. ஊடக தர்மங்கிறது இதை கண்டிக்கணுமா? கண்டிங்க. அதிலெல்லாம் நாங்க எந்த விஷயமும் சொல்லலை. அதற்கு என்ன வெயிட்டேஜ் கொடுக்கணுமோ அவ்வளவுதான் கொடுக்கணும். அது ஒரு கட்சியோட நிகழ்வா கட்டமைக்கிற வேலை பண்ணாதீங்க. அது ஒரு அத்தனை பேர் சேர்ந்ததுல ஒருத்தன் அந்த மாதிரி தவறு பண்ணியிருக்கான், அவனை கூப்பிடுவோம், தண்டிப்போம், கண்டிப்போம், அவனுக்கு அறிவுரை பண்ணுவோம், சரி பண்ணுவோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல அந்த நிகழ்வை பத்தி வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதை கொடுத்து அது பின்புறம் உள்ள இவ்வளவு நிகழ்வுகளையும் நீங்க மறைக்கிறீங்க. அதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதனால அதுக்கு அது தப்பு, கண்டிச்சிட்டோம், முடிஞ்சிருச்சு. ஆனா நீங்க அந்த போராட்டத்தை பத்தி பேசுங்க, அந்த டாஸ்மார்க் போராட்டத்தை பத்தி பேசுங்க. அதனால இன்னைக்கு அழு இன்னைக்கு தமிழ்நாடு எவ்வளவு சீரழிஞ்சிருக்கு, எவ்வளவு தாய்மார்கள் தாலி அறுத்திருக்காங்க, எவ்வளவு சிங்கிள் பேரண்ட் உருவாக்கி இருக்காங்க, அந்த பேரண்ட் அவங்க குழந்தைகள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை பற்றி பேசுங்க.
சரி, இப்போ புதுச்சேரியில பொதுக்குழு கூட்டம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. புதுச்சேரியில பொதுக்குழு நடத்துவதற்கு உண்டான என்ன காரணம் அது நடத்துவதற்கு?
புதுச்சேரி மாநிலம், அப்போ அங்கே பொதுக்கூட்டம் நடக்க தானே செய்யணும்.
இல்லை, இங்க நம்மளுடைய கவர்மெண்ட்டை எதிர்த்து தான் பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஸோ அப்போ அங்கே போய் பொ பொதுக்குழு நடத்துறாங்க அப்படின்னு
இல்லைங்க, அங்கே பொதுக்குழு இல்லைங்க, பொதுக்கூட்டம்.
பொதுக்கூட்டம்
பொதுக்கூட்டம் புதுச்சேரிக்கும் தானே எலெக்ஷன் வருது, தாவைக்கு அங்கேயும் தானே நிற்கிறாங்க. அதனால அங்கே போகிறோம், அங்கே பொதுக்கூட்டம் நடக்குது, அவ்வளோதான். அது ரொம்ப ஆஸ் சிம்பிள் அஸ் that. அங்கே பொதுக்கூட்டம் நடக்குது, அந்த மக்களுக்கான பொதுக்கூட்டம். அதனால புதுச்சேரி மக்கள் மட்டும் கலந்துக்கோங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு பிரச்சனை தாவைக்காக்கு மட்டும்தான் இருக்குது. அது நாங்கள் வந்து கேட்டால் வந்து உங்களுக்கு கூட்டம் கூடுதலை அப்படின்னு நீங்கள் சொல்லி வாய் அடைச்சிடலாம்.
அது அல்ல, அது
அது உண்மைதான், அது உண்மைதான், அது மாற்றுக்கிறதுலாங்க.
அசம்பாவிதமும் நடந்திருக்கு.
அது ஒரு இடத்துல நடந்துருங்க. ரோட்டில் போனால் ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. ரோட்டில் நீங்கள் காரே ஓட்ட மாட்டீங்களா? ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்கு?
ம்
நான் அதை அந்த விதத்தில் கம்பேர் பண்ணல, சொல்கிறேன். தவறு நடந்திருக்கு, ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த நிகழ்வு நிகழ்வு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் எத்தனை கட்சிகள் பிரச்சாரம் பண்ணியிருக்கு? எடப்பாடி பிரச்சாரம் பண்ணலையா?
அதான் இப்படி ஒரு பல்கான ஒரு ஃபார்ட்டி ஒன் அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து எடப்பாடியினுடைய கூட்டத்தில் நடக்கல, ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டத்தில் நடக்கல,
இல்லைங்க, கூட்டத்தில் நடக்கலைன்னு சொல்லுங்க. எடப்பாடியோட கூட்டத்தில் நடக்கலை அப்படின்னு வேணா சொல்லுங்க. கூட்டத்தில் நடக்கவே இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா?
நடந்திருக்கு.
அது கும்பமேளால நடந்திருக்கு, இல்லை பல்வேறு இடங்கள்ல நடந்திருக்கு.
கட்சி பொது கட்சி பொதுக்குழுவுல சமீப நாட்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்
அது ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அகைன் அதையும் நான் வந்து அந்த அதை கடந்தெல்லாம் போக முடியாது. அது மிகப்பெரிய துயரம். மறுபடியும் அதை பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். அதற்காக நம்ம ஒரு நிகழ்வை செய்யாமே இருக்க முடியுமா? இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு வந்திருக்கோம். அந்த ஒரு காரணத்தை காட்டி தமிழக வெற்றி கழகத்தை எவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க எல்லாரும், அந்த ஒரு காரணத்தை காட்டி. ஆனால் அந்த காரணத்துக்கு அப்புறம் dmk சுதந்திரமாக தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி. நூறு காரு உதயநிதி பின்னாடி போகுது. தாராளமாக அவர் பரப்புரை ஒரு லெட்ரு கூட கொடுக்காம பரப்புரை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஸ்டாலின் நடந்து வாக்கிங் போகிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு எல்லா இடத்துலையும். வாக்கிங்னா வண்டி எடுத்துகிட்டு போறாரு, போகிற வழியில பாதியிலேயே வண்டியை விட்டு இறங்கிட்டு ரெண்டு பக்கம் உள்ள ஆட்கள்கிட்ட கையை குலுக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி பேச தான் செய்கிறாரு. எடப்பாடிக்கு இத்தனாயிரம் கூட்டம் கூடக்கூடாது அப்படின்னு என்னைக்காச்சும் கொடுத்துருக்கீங்களா? அங்கே உள்ளவன் எங்கே வரக்கூடாது, இங்கே உள்ளவன் அங்கே போகக்கூடாது, எந்த கட்சிக்காச்சும் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்களா? இதெல்லாம் வந்து விசித்திரமாக இருக்குது. பட் அகைன் நாங்கள் சொல்கிறது, நீங்கள் எவ்வளோ சட்டம் போட்டாலும் எவ்வளோ இது போட்டாலும் அதை நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம். அதிலெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கு உட்பட்டு தான் நடக்க போகிறோம்.
தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வரக்கூடாது.
ஆனாலும் எங்கனாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. தமிழ்நாடு இல்லைங்க, புதுச்சேரியிலேயே அவ்வளோ கூட்டம் வருங்க. தளபதியோட தங்கைகளும் தம்பிகளும் அண்ணன்களும் அக்காக்களும் புதுச்சேரியிலேயே அவ்வளோ பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தளபதி புதுச்சேரி எப்படா வருவாருன்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சாம் தேதியே அது நடந்திருக்கணும், அது ஒன்பதாம் தேதியா மாறிடுச்சு.
சரிங்களா? அதனால புதுச்சேரி மக்கள் அங்கே அவ்வளோ கூடுவாங்க. இங்கே தமிழகம்லாம் போனால் அது தாங்காது. அவர்கள் சொல்கிற அந்த சட்டத்திட்டங்களை நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம். அதெல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மற்ற எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி இவர்கள் கொடுக்கவே மாட்டார்கள், கொடுத்ததும் இல்லை, யாருக்கும் கொடுத்ததில்லை.
ஏடிஎம்கேக்கெல்லாம் கொடுக்க
அங்கே உள்ளவன் எங்கே வரக்கூடாது, அதெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்கு கூட்டமே வராது. ஏன்னா அவர்களுக்கு வர்ற கூட்டம்லாம் கூட்டப்படுகிற கூட்டம், இது தானாக சேர்ந்த கூட்டம். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொருத்தருங்க தலைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து தான் கூட்டணும். இப்படி அவங்க வந்து அளவுக்கு மீறி கூட்ட முடியும்? எப்பா இதுவே கொடுக்க முடியலப்பா, காசு இல்லைப்பா, அந்த ஸ்டேஜுக்கு இருப்பாங்க. ஆனால் தளபதி தளபதியோட அன்புக்கு நாங்கள் சா தானாக சேர்ந்த கூட்டம். தளபதி அந்த இடத்துல வர்றாரு, எல்லாரும் வாங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் அங்கே போய் நிற்போம். அதனால் தளபதிக்கு கூட்டம் கூடுவதை ஒத்துக்கொள்ளுங்க. இதை வந்து ஒரு சைடு எலெக்ஷனுக்கு நாங்கள் கேம்பெயின் கேட்கும்போது மட்டும் உங்களுக்கு கூட்டம் கூடுது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லா சமயத்திலும் ஒத்துக்கோங்க. எல்லா சமயத்திலும் தளபதி கூட்டம் தான். தளபதி சொன்னால் இந்த தமிழகம் என்ன வேணாலும் அந்த தளபதியின் கோட்டையாக மாற்றுறதுக்கு செய்வோம் அப்படிங்கிறத இதன் மூலமாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வெளியில் சொல்கிறீங்களோ இல்லையோ, இதுதான் உங்கள் புரிதல். ரெண்டரை கோடிக்கும் மேலே வாக்குகளை வாங்கி தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அரியணை ஏற போகிறார்.
அதென்ன நரேட்டிவா?
நரேட்டிவ்லாம் கிடையாதுங்க. நான் இப்போ சொல்கிறேன், எழுதிக்கோங்க. இந்த திமுக எழுபது லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்காது. அது அவங்களுடைய எல்லாம் சேர்த்து எழுபது லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்காது.
கூட்டணியெல்லாம் சேர்த்து சொல்றீங்க.
அதிமுக ஐம்பது லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்காது. இவங்க எல்லாரும் சேர்ந்தே, எல்லா கட்சியும் சேர்ந்தே ஒன்றரை கோடிக்கு மேலே ஓட்டு வாங்காது. மக்கள் தயாராகிட்டாங்க. நாங்கள் தான் டெய்லி போய் பேசுகிறோமே. எஸ்ஐஆருக்காகலாம் எங்களுடைய தம்பி தங்கைகள் வந்து தெரு தெருவா வீடு வீடாக போய்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் போய்கிட்டு இருக்கோம். குடும்பம் குடும்பமாக ஓட்டு தயாராகிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கெல்லாம் ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் திமுக, ஒருத்தன் அதிமுக, ஒருத்தன் அந்த கட்சி இந்த கட்சின்னு இருந்த காலம்லாம் இப்போ மலையேறி போச்சு. அவன் எல்லாமே எந்த கட்சியில் வேணாலும் இருப்பான், எந்த கட்சி பஸ்ஸில் வேணாலும் வருவான். ஓட்டு டிவி கேக்கு தான், ஓட்டு தளபதிக்கு தான்.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.